ஓபிஎஸ் சசிகலா கூட்டணி எடப்பாடியை எதிர்க்க இதுதான் வழி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கியும் தனது ஆதரவாளர்களுக்கு முக்கிய பதவியும் வழங்கி வந்தார் ஓ பன்னீர்செல்வம். இருப்பினும் நிர்வாகிகள் பலரும் எடப்பாடி பக்கமே நிற்பதால் அடுத்த கட்ட முக்கிய நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியால் ஓரங்கட்டப்பட்ட நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள் ஆகியோரின் பட்டியலை தயாரித்து அவர்களை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார். இதனால் தனது ஆதரவாளர்களை திரட்டி முழு பலத்தை காட்ட உள்ளதாக தெரிகிறது. பொதுக்குழு தொடர்பான வழக்கில் நீதிபதியை மாற்றக்கோரிய விவகாரத்தில் ஓபிஎஸ் தரப்பு மன்னிப்பு கோரியதை அடுத்து அவரது விருப்பப்படி நீதிபதி மாற்றப்பட்டதை தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக பார்க்கிறார்களாம். அது மட்டுமில்லாமல் போட்டி பொதுக்குழு கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்தி தன் பக்கமும் நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என தோற்றத்தை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளார்களாம். தனியாக நின்று எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க முடியாது என்பதை ஓ பன்னீர்செல்வம் உணர்ந்துள்ளாராம். எனவே சசிகலாவுடன் இணைந்து செயல்பட முடிவு செய்துள்ளதாக கூறுகிறார்கள். சசிகலாவும் அவ்வப்போது ஓபிஎஸ் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். தேனி மாவட்டத்துக்கு சென்ற தினகரனுக்கு ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் சமீபத்தில் வரவேற்பு அளித்தனர். மேலும் சில மாவட்டங்களில் சசிகலா, தினகரன் ஆகியோர் சென்றால் வரவேற்பு அளிக்கவும் முடிவு செய்துள்ளார்கள். சசிகலாவும் தனது ஆதரவாளர்களிடம் அதிமுகவினர் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருதரப்பினரும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் ஆதரவு தெரிவிக்க தொடங்கியுள்ளதால் விரைவில் அவர்கள் இருவரும் சேர்ந்து கைகோர்க்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.